இங்கே கோவிலுக்கு இந்த வழியாக தான் ஆக்சுவலாக டெய்லி போகிறது வர்றது எல்லாமே. இந்த வழியாக கோவிலுக்கு ரொம்ப நன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எந்த இதுவாக இருந்தாலும் சரி, ஏகாதசினா திருமஞ்சனம் இருக்கும். இங்கே மூல நட்சத்திரம் வந்தால் இங்கே வடமாலை சாத்துறது எல்லாமே நன்னா பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு ரொம்ப எஃபர்ட் எடுத்து எல்லாருமே இங்கே இருக்கிறவ எல்லாருமே சேர்ந்து நன்னா பண்ணுறாங்க. இங்கே ரொம்ப பெருமாள் ரொம்ப என்ன என்ன கேட்டாலும் வந்துட்டு கொடுத்துருவார். அந்த மாதிரி தான் பெருமாளை வந்து சேவிச்சாலே போதும். ரொம்ப இங்கே எல்லாருமே சேர்ந்து எஃபர்ட் எடுத்து பண்ணுறது தான் வந்து பார்க்கறச்சே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பீயிங் பார்ட் ஆஃப் this, இது இன்னைக்கு வந்து கலந்துக்கிறது, ஏகாதசி அன்னைக்கு திருமஞ்சனில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம், சுவாமிக்கு வணக்கம், இந்த கோவிலுக்கு வணக்கம். சார், நான் ஹைதராபாத்லேருந்து புதுசாக வந்திருக்கேன். பட் இந்த கோயில் பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். இட்டு நிறைய பேர் சொல்லுவார், இது மோர் தேன் 100 இயர்ஸ் ஓல்டு கோயிலுன்னு. எனக்கு ரொம்ப அதிருஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நான் இங்கே ஸ்வபம் திருமஞ்சனம் பண்ணிருக்கேன். அதுக்கெல்லாம் நான் கடவுளுக்கு வேதனை பண்ணுறேன். இந்த கோயிலில் ரொம்ப மகிமான கோயில் சார். யார் கூட வந்து இங்கே வாங்கிக்கலாம் சாமிக்கு. திருப்பதி மாதிரி தான் எனக்கு ஃபீல் பண்ணப்படுறது இங்கே கோயிலுக்கு வந்தால். டெய்லி நான் இங்கே ஈவினிங் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், அவர் அப்புறம் பஞ்சாயத்து ஸ்தோத்திரம் படிக்கிறேன். நாலஞ்சு பேர் கூட சேர்த்து இங்கே படிக்குவார் டெய்லி. மெயினாக சனிக்கிழமை, புதன்கிழமை, சண்டே வருவார். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஹிந்து டெம்பிள்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்கணும்.
அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்றென்றருள் கொடுக்கும் படிக்கேள் இல்லா பெருமானை.
முகலிவாக்க க்ஷேத்திரம், முக்கலி தீர்க்கும் முகலிவண்ணப் பெருமாள். இங்க கோயிலினுடைய நுழைவாயில்ல ஆஞ்சநேயர் விஸ்வரூப சேவை. ஆஞ்சநேய சுவாமி இங்க வரப்பிரசாதி. ஏன்னா இங்க கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய விதமா ஆஞ்சநேய சுவாமி சிறிய திருவடியா பெருமாளை பார்த்த மேனிக்கு இங்க அதுதான் விசேஷம். ஏன்னா முக்கலி தீர்க்கும் முகலிவண்ண பெருமாள். முக்கலிங்கிறது ஆணவம், கன்மம், மாயைங்கிற விசேஷங்கள், தோஷங்களை நீக்கி பெருமாள் இங்க அனுகிரகம் பண்றார். மூலவர் ஒரு 150 வருஷம் பழமையான பெருமாள். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா சேவை சாதிச்சு எல்லாருக்கும் சேவார்த்திகளுக்கு அனுகிரகம் பண்றார். உற்சவமூர்த்தி இன்னைக்கு உத்தான ஏகாதசி அன்னைக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள்லாம் அவ வந்து பாமா ருக்மிணி சமேத திருவேங்கட கிருஷ்ணனா சேவை சாதிக்கிறா. அதே மாதிரி உற்சவ மூர்த்திகள் சீதா லக்ஷ்மண பர்த்த சத்ருக்ன அனுமத் சமேத ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமியா உள்ள சேவை சாதிக்கிறா. இதை தவிர ராமானுஜர் சன்னதி, நம்மாழ்வார் சன்னதி இருக்கு. இங்க விசேஷம் என்னன்னா விமானம் வந்து சேஷ விமானம், பிரதான ஆச்சாரியன் வைகானச கிரமம் மணவாள மாமுனிகள் இங்க சேவை சாதிக்கிறார். அதனால இங்க விசேஷமான திருத்தலம். வெளியில பாத்தீங்கன்னாக்கா விஸ்வக்சேனர், தும்பிக்கை ஆழ்வார், இந்த பக்கம் சந்தான கோபாலன், நாகர்ல ஆதிசேஷன் ஸ்வரூபமா சந்தான கோபாலன், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இப்படி வேண்டிண்டு வரவாளுக்கு இது வரைக்கும் எல்லாருக்கும் பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி படிப்பு விஷயம், ஜாதக தோஷம், கிரக தோஷம் இப்படி எல்லாத்தையும் பெருமாள் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறார். இங்கே எல்லாரும் கோயிலுக்கு இந்த ஆலயத்துக்கு வரவா எல்லாரும் எனக்கு இது நடக்கலை வேண்டிண்டு அவளுடைய அபிலாஷைகள்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய விதமாக பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதனால் எல்லாரும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து சேவிச்சு இந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமியினுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரராகும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நாராயணா.